இல்ல, அந்த தனிப்படையோட அதிகாரம் என்ன?
நான் தான் சொன்னேன் இல்லையா, இப்போ ஒரு ஸ்பெஷல் டிரைவுக்காக ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்றதுங்கிறது it's normal in the department. ஏன்னா நானுமே ஒரு தனிப்படையில் இருந்திருக்கேன். நானும் மூன்று ஆண்டுகள் தனிப்படையை வந்து லீட் பண்ணியிருக்கேன்.
அவங்க இந்த மாதிரி விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் உண்டா?
இல்லை, பொதுவாக விசாரணை அப்படிங்கும்போது பொதுவாகவே காவல்துறையில் தெரிஞ்ச விஷயம் தான் இந்த தேர்ட் டிகிரி மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் அடிச்சு விசாரிக்கிறது அப்படின்னா இது வந்து சட்டப்பூர்வமாக அப்ரூவல் இல்லை அப்படின்னாலும்
சார், உங்களுக்கு ஏற்கனவே திருப்புவனம் சம்பவத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. நேற்று வந்து டிஜிபி ஒரு அது ஒரு உத்தரவு வெளியிட்டிருக்காரு, அங்கீகரிக்கப்படாத தனிப்படையை கலைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. தனிப்படைனா என்ன, தனிப்படையோட ரோல் என்ன, அவங்க யாரு கீழே இயங்குவாங்க?
தனிப்படையை பொறுத்தவரை ஒரு மாவட்ட கண்காணிப்பாளர் கீழேயும் தனிப்படை இருக்கும், துணை கண்காணிப்பாளர் அவங்களும் தனிப்படை வச்சுக்கலாம். அதுபோக இப்போ டிஐஜி ஐஜி இருக்காங்க, அவங்களும் கூட தனிப்படைகள் இருக்கும். தனிப்படைகளை பொறுத்தவரை ஏதாவது ஒரு ஸ்பெஷல் கேசஸ் இல்லை ஒரு ஸ்பெஷல் ரைடு ரிலேட்டடாக ஃபார்ம் பண்ணுறது தான் தனிப்படைகள். அது வந்து இப்போ அங்கீகரிக்கப்பட்டது அங்கீகரிக்கப்படாதுன்னு சொல்லுவாங்க. அங்கீகரிக்கப்பட்டதுன்னா எப்படின்னா ப்ரொசீடிங்ஸ் போட்டு சில தனிப்படைகள் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. எப்படின்னா ஒரு பர்டிகுலர் கேஸுக்கு ஒரு ப்ரொசீடிங் போட்டு இந்த இன்ஸ்பெக்டர், இந்த எஸ்ஐ, இந்த கான்ஸ்டபிள்ஸ் தலைமையில் வந்து நாங்கள் இந்த தனிப்படை ஃபார்ம் பண்ணுறோம் இந்த கேஸுக்காக அப்படின்னு. அது போக ஓரலாக அவங்களா ஒரு டீம் வச்சுக்குவாங்க. அது எஸ்பியாக இருக்கட்டும் இல்லை டிஎஸ்பியாக இருக்கட்டும், அவங்க சப் டிவிஷன்லேயோ இல்லை டிஸ்ட்ரிக்ட்லேயோ வச்சுக்கலாம். அது எப்படின்னா இப்போது ஒரு நார்காட்டிக்ஸுக்காக ஒரு தனிப்படை, மர்டர் கேஸை அக்யூஸ்டை பிடிக்கிறதுக்காக ஒரு தனிப்படை, இல்லை வாரண்ட் என்பிடபிள்யூ வாரண்ட்ஸ் இருக்கும், அந்த வாரண்ட்ஸை அக்யூஸ்டை பிடிக்கிறதுக்காக தனிப்படை அப்படின்னு அவங்க ஓரலாக ஃபார்ம் பண்ணிக்கலாம்.
இல்லை, அந்த தனிப்படை வந்து தமிழ்நாடு முழுவதும் செல்லலாமா? அது மாதிரி இப்போ மதுரையிலேருந்து ஒருத்தர் திருச்சிக்கு போனால் அங்கே இருக்க ஸ்டேஷன்ஸில் அப்ரூவ் வாங்கிட்டு அந்த மாதிரி ரைட் பண்ணுறதோ அந்த மாதிரி ஏதாவது அதிகாரம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை அப்படின்னு இல்லை, இப்போ வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க அப்படின்னா நம்ம வழக்கு ஒரு ஒரு பிடிக்கக்கூடிய குற்றம் பதிவு செஞ்சிருக்கும் போது அதோடைய அக்யூஸ்ட் வந்து இப்போ ஒரு வந்து திருநெல்வேலியில் ஒரு கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க, சென்னையில் வந்து அந்த அக்யூஸ்டை பிடிக்கணும், அவங்க தாராளமாக போய் பிடிக்கலாம்.
இல்லை, அந்த தனிப்படையோட அதிகாரம் என்ன, அதிகபட்ச அதிகாரம் என்ன?
அது அந்த ப்ரொசீடிங்ஸ் போட்டு இந்த வழக்கு நீங்கள் தான் விசாரித்து நீங்கள் தான் இதை ஃபுல்லாமே பண்ணணும் அப்படின்னா அவங்க இனிஷியல் அந்த எஃப்ஐஆர் ரெஜிஸ்ட்ரேஷன்லேருந்தே அவங்க ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. அதாவது எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த ப்ரொசீடிங்ஸ் போட்டுருவாங்க. இந்த கேஸ் வந்து இந்த தனிப்படையை எடுத்து வழி நடத்தும் அப்படின்னு ப்ரொசீடிங்ஸ் போட்டாங்கன்னா அவங்களே அந்த இன்வெஸ்டிகேஷனையே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ நார்மலாக இந்த ஓவராலாக ஃபார்ம் பண்ணுற தனிப்படைகள் இருக்கு இல்லையா, அவங்க வந்து அந்த அக்யூஸ் பிடிக்கிறதுல மட்டும்தான், அதாவது இந்த இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிட்டு அந்த அக்யூஸ்டை பிடிச்சிட்டு அந்த லோக்கல் ஸ்டேஷனில் அந்த கேஸ் சம்மந்தப்பட்ட அதிகாரிகிட்ட கொடுத்துருவாங்க. ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன்லாம் அவங்க பண்ணுவாங்க.
இல்லை, அவங்களுக்கு அந்த கேஸ் இல்லாத சமயத்தில் வேற என்ன பணிகள் செய்வாங்க அவங்க?
கேஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ அதான் நான் சொன்னேன் இல்லையா, இப்போ நார்காட்டிக்ஸ் அப்படின்னு ஒரு இதுக்காக ஒரு தனிப்படை போட்டிருக்காங்க, இல்லை இப்போ வந்து ஒரு சாராயத்துக்காக ஒரு தனிப்படை போட்டிருக்காங்கன்னா எங்கெல்லாம் சாராய வியாபாரம் நடக்குது, எங்கெல்லாம் போதைப் பொருட்கள் வியாபாரம் நடக்குது அப்படின்னா அதை பற்றின இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணி அந்த குற்றவாளிகளை பிடிக்கிறது அவங்களுடைய பொறுப்பாக இருக்கும்.
அவங்களுக்கு பொதுவாக வந்து அவங்க சீருடை அணியணும்னு எது கட்டாயம் இருக்கா, இல்லை சீருடை அணியாமலே இருக்கலாமா?
இல்லை, சீருடை அணிய மாட்டாங்க. ஏன்னா சீருடை அணிந்த காவலர்கள் எல்லா இடத்துக்கும் அப்படி போய் இன்டெலிஜென்ஸ் கேதர் பண்ண முடியாதுன்னா இந்த மாதிரி மஃப்டியில கொடுத்து தனிப்படைகள் கொடுக்கறது.
இந்த இந்த வழக்கை பத்தி நீங்களே பார்த்திருப்பீங்க, திருப்புவனத்துடைய அந்த அஜித்குமார் மரணம். இந்த லாக்அப் டெத்ல என்ன நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அதை பார்க்கும்போதே தெரியுது, வீடியோவே ரிலீஸ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி காவலர்கள் வந்து அவர் வந்து அடிக்கிறாங்க. ஸோ அதில் ப்ளீடிங் ஆகிருக்கு, அவங்க இந்த மிளகா பொடி போட்டது, இப்படி நிறைய விசாரணையின் போது நிறைய விஷயங்கள் வருது.
சாட்சியம்
ஆமாம், சாட்சியங்கள் சொல்லும் போது நிறைய வருது. நிச்சயமா அது வந்து இது வந்து காவலர்களோட பொறுப்பின்மை தான். அது வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். காவலர்களோட பொறுப்பின்மையால் இது நடந்தது தான், அவங்க செஞ்ச தவறு தான்.
அவங்க இந்த மாதிரி விசாரிக்கிறதுக்கு அதிகாரம் உண்டா?
இல்லை, பொதுவாக விசாரணை அப்படிங்கும்போது பொதுவாகவே காவல்துறையில் தெரிஞ்ச விஷயம் தான். இந்த தேர்ட் டிகிரி மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒருத்தர் அடிச்சு விசாரிக்கிறது அப்படின்னா இது வந்து சட்டப்பூர்வமா அப்ரூவல் இல்லை அப்படின்னாலும் பொதுவா இது இந்தியா முழுமைக்குமான, ஏன் உலகம் முழுமைக்குமாவே நடக்கிற ஒரு விஷயம் தான்.
நடக்கலாம்.
ஆனா அது எந்த மாதிரி வழக்குக்கானதுங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ இந்த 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 கேஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தெஃப்ட் கேஸ்ல குற்றம் சாட்டப்பட்டவர் தான், சந்தேகிக்கப்பட்டவர் தான். குற்றம் சாட்டப்பட்டவங்கிறது சந்தேகிக்கப்படுறவர். அப்போ இந்த ஒரு ஒரு தெஃப்ட் கேஸுக்கு அதிகபட்ச தண்டனை என்ன இந்திய சட்டம் நிர்ணயிக்குதுன்னா அது ஒரு மூன்று ஆண்டுகள் தண்டனை, அதிகபட்ச தண்டனை. அப்போ நீங்க அப்படி ஒரு கேஸுக்கு இப்படி ஒரு விசாரணை பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது.
டிஜிபி வந்து தனிப்படை வந்து அங்கீகரிக்கப்படாத தனிப்படை அப்படின்ற ஒரு இயங்குறது வந்து அவருக்கு நேற்று தான் தெரியுமா அவருக்கு?
இல்ல, அங்கீகரிக்கப்படாத அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு பர்டிகுலர் கேஸுக்கானதை பத்தி தான் பேசுறாங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, இப்போ ஒரு ஸ்பெஷல் டிரைவுக்காக ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்றதுங்கிறது it's normal in the department. இது பொதுவாக வந்து இயல் நடக்கிறது தான், இது வந்து நடைமுறையில் இருக்கிறது தான். ஏன்னா நானுமே ஒரு தனிப்படையில் இருந்திருக்கேன். நானும் மூன்று ஆண்டுகள் தனிப்படையை வந்து லீட் பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்து பொதுவாக போதைப் பொருட்கள் தடுக்கிறதுக்கான ஒரு தனிப்படையில இருந்தோம். அந்த மாதிரி வந்து பொதுவாக பண்றது தான். ஆனா ஒரு பர்டிகுலர் கேஸுக்கு, அதுவும் இந்த மாதிரி ஒரு கேஸுக்கு இப்படி ஒரு தனிப்படை தான் போய் இதை இதை ரெக்கவரி பண்ணணும் அப்படிங்கிற அளவுக்கு இது ஒரு பெரிய வழக்கும் கிடையாது.
அடுத்த கட்டமா இந்த வழக்கு எதை எப்படி சார் போகும்? அது
நிச்சயமா அந்த காவலர்கள் மேல இப்போ ஏற்கனவே வந்து ரிமாண்ட் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க.
அது தொடர்ந்து இந்த ட்ரையல் நடக்கும். நிச்சயமா அது சட்டப்படியான தண்டனை அவங்களுக்கு பெற்று தரணும்.